பாஜகவை சேர்ந்த வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தாங்க. கேள்வி வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றியது இல்லை, பஞ்ச் டைலாக் பற்றியது. பஞ்ச் டைலாக் அப்படின்னாலே தலைவர் தானே. அந்த ஆங்கர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதாவது இப்போது படத்துலலாம் நிறைய பஞ்ச் டைலாக் வருதுல்ல, அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு பஞ்ச் டைலாக் உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகிற பஞ்ச் டைலாக்னால் எது அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதற்கு வினோஜ் பி செல்வம் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, நான் வந்து Superstar Rajinikanth அவர்களுடைய தீவிரமான வெறியன். என்னுடைய லைஃபே பார்த்திங்கன்னா அவரை ஃபாலோ பண்ணி தான் இருக்கும். அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி அல்லது நார்மலான லைஃப் ஸ்டைலாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவரை ஃபாலோ பண்ணி தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நான் வந்து தீவிரமான Rajini வெறியன்.
ஏன் நான் ஒரு மிகப்பெரிய Rajini வெறியன் மேம். ஸோ அதனால் என்னோட லைஃப் வந்து வெரி இன்ஃப்ளூயன்ஸ்டு பை Rajinikanth. அது ஆன்மீகமாகட்டும், இல்லைன்னா டே டு டே லைஃப் ஆகட்டும்.
அப்புறம் தலைவர் சொல்கிற டைலாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாரையும் ஒரு வாழ்க்கையில் கரை சேர்க்க உதவுற ஒரு டைலாக்ஸாக இருக்கும்.
நிறைய பஞ்ச் டைலாக்ஸ் இருக்குல்ல, அது வந்து வாழ்க்கையில வந்து மனிதனை வந்து கரை சேர்க்க உதவக்கூடிய டைலாக்ஸாக இருக்கும். அதனால தான் Rajini யோட ஃபேன்ஸ் நிறைய பேர் தப்பான வழியில போக மாட்டாங்க.
நிறைய டைலாக்ஸ் அந்த மாதிரி இருக்குது. நம்மளே ஒரு கஷ்டத்துலையோ அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது, ஓ தலைவர் அந்த படத்தில் அப்படி சொல்லுவார்ல, அதை நம்ம யோசித்து அதை வச்சு நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற அளவுக்கு நமக்கு வந்து தலைவர் நிறைய டைலாக்ஸ் சொல்லியிருக்காரு.
ஸோ அதுல இருந்து பல டைலாக் வந்து மனசுல நம்ம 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 அறியாம நமக்குள்ளேயே ஓடும். சில சூழ்நிலையில் இருக்கும்போது நமக்கே தெரியாது, ஆனா அதை பத்தி யோசிச்சுட்டு இருப்போம், தலைவர் இந்த படத்தை இப்படி சொல்லியிருக்காருல அப்படிங்கிற மாதிரி மைண்ட்ல போயிட்டே இருக்கும். அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்.